அருட்கருணையாக விளங்கும் அன்பின் வடிவமாக வந்து என்னை தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயணத்தின் முன்னூற்றி ஒன்பதாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி பத்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், மந்தரை காலம். பணிப்பெண்ணாக வந்து அரச குலத்தையே கதிகலங்க வைக்கும் திட்டமிட்ட மந்தரை. பாடல் எண் முன்னூற்றி பத்து. தூரத்து சொந்தமன்றே துணையாக அவள் வைத்தாள், கோரத்தீ எண்ணத்தின் கொடுமை நெஞ்சுள் இவள் தைத்தாள், நேரத்தை பார்த்து நெஞ்சின் நிறை நஞ்சை கவிழ வைத்தாள், வேறறுத்தே குலமழித்தாள், விரிகதிரும் அவிய வைத்தே. இதுவே அந்த முன்னூற்றி பத்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தூரத்து சொந்தமன்றே துணையாக அவள் வைத்தாள் என்ற முதல் வரிக்கான விளக்கம், தன்னுடைய தூரத்து உறவினர் என்றும் ஆதரவே இல்லாதவள் என்றும் எண்ணியே மந்தரையை தனது பணிப்பெண்களுள் ஒருத்தியாக வைத்திருந்தாள் கைகேயி தாய். இயல்பிலே மிகுந்த நல்ல உள்ளம் கொண்ட அவளது இரக்க சிந்தனை அவளை அவ்வாறு செயல்பட வைத்தது. கோரத்தீ எண்ணத்தின் கொடுமை நெஞ்சுள் இவள் தைத்தாள். ஆனால் அதற்கு மாறாக தனது கோரம் மிக்க தீமை தரும் எண்ணங்கள் விளைவிக்கும் கொடுமைகளை ஆடைகளை தைத்து சேகரித்து வைத்திருப்பது போலவே மந்தரையானவள் தனது உள்ளத்துள்ளே தைத்து வைத்திருந்தாள். நேரத்தை பார்த்து நெஞ்சின் நிறை நஞ்சை கவிழ வைத்தாள். பொறுமையாக காத்திருந்து தனக்குரிய நேரம் வந்தவுடன் செயல்படுவதற்காகவே காத்திருந்தவள் போலவே தனது நெஞ்சுள்ளே நிறைத்து வைத்திருந்த நஞ்சு என்னும் தீமை யாவையும் கவிழ்த்து கொட்டி அதன் மூலமாக குலத்தினையே அழிக்க திட்டமிடும் ஒரு தீயவளைப் போலவே அந்த மந்தரையும் தனது தீமை மிகுந்த திட்டங்கள் யாவையும் கைகேயி தாய் மேல் கவிழ்த்து கொட்டி வேறறுத்தே குலமழித்தாள், விரிகதிரும் அவிய வைத்தே. அந்த மன்னர் குலமாகிய கதிர்குலத்தின் மூல வேராகிய மன்னனையே அழிய வைத்தாள். அந்த இழப்பின் மூலமாக அந்த குலத்தில் உள்ள விரிந்து கொண்டிருக்கும் விரி கதிர் போன்ற மன்னர் குல வாரிசுகள் என்னும் ராம சகோதரர்கள் மட்டுமன்றி அந்த நாட்டின் மக்கள் யாவரையும் உள்ளம் வெந்து வேதனைப்படும் சூழ்நிலையை அவள் உருவாக்கினாள். இதுவே இந்த முன்னூற்றி பத்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி பதினொன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.